விசுவாசத்தை நீங்கள் செயல்படுத்தினால் நான் சொல்கிறேன், பிபியும் குறையும், சுகரும் குறையும், தைராய்டும் குறையும், கிரியாட்டினும் குறையும், எல்லா வியாதியும் மாற ஆரம்பிக்கும். செத்து போன பிணம் கூட உயிரோட கூட எழுந்ததுன்னு சொன்னாக்க ஏன் உங்கள் சரீரம் சுகமாக முடியாது? 40 வருஷமாக நடந்த ஜனங்களுக்கு கால் வீங்கவே இல்லையா? அப்படியெல்லாம் அற்புதம் செய்த தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆமென். இந்த விசுவாச போதனைங்கிறது இதை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த செயல்படுத்த, இதை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்கள் வாழ்க்கை நிலைமையே மாறிடும். வியாதி என்ற அந்த இடத்துல இருந்து உங்கள் வாழ்க்கை நல்ல ஆரோக்கியம் என்ற இடத்துக்கு அந்த விசுவாசங்கிற கப்பல் உங்களை தூக்கிட்டு அப்படியே வந்துடும். ஆரோக்கியமற்ற நிலைமையிலிருந்து ஆரோக்கியமான இடத்துக்கு விசுவாசங்க கப்பல் என்கிற கப்பல் உங்களை என்ன செய்யும்? தூக்கிக்கிட்டு சுமந்து கொண்டு வந்து விடும். எனவே தான் இந்த விசுவாச போதனையை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு நாள் கேட்டேன் நான் கற்றுக்கிட்டேன்ற சொல்கிற போதனையெல்லாம் கிடையாது. இந்த போதனையை பற்றி உங்களுக்கு ரகசியத்தை சொல்லித்தரேன். இந்த போதனையை கேட்க கேட்க தான் அது நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். திரியை தூண்டி விட்டால் தான் நல்லா எரியுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா அது அப்படியே மங்கி எரிஞ்சு அணைஞ்சு போயிடும். ஒரு திரி எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னாக்க அதுக்கு எது மிக முக்கியமானது? தூண்டி விடுற தூண்டுகோல் மிக முக்கியமானது. எரிஞ்சிட்டே இருக்கும், எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த துணியில தான் கீழே இருக்க எண்ணெய் பூரா துணி வழியாக திரியில ஏறி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏறி ஏறி என்ன ஆகுனாக்கா எண்ணெய்லாம் எரிஞ்சு துணியும் கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு எரிஞ்சு துணியும் எரிஞ்சு போயிடும். பிறகு எண்ணெய் வர்றது குறைஞ்சிடும். துணி எரிஞ்சதுனால எரிவதற்கு அங்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடும், அப்படியே அணைஞ்சு போயிடும். அதனால் தூண்டி விட்டுட்டே இருக்கணும். அதை ஒரு திருகி திருகி திரியை கொஞ்சம் மேலே ஏற்றி ஏற்றி வைக்கணும். இருக்கிற கருப்பு பூரா தொடச்சிட்டு நல்லா எரிய வைக்கணும். அப்போ தான் எரிஞ்சிட்டே இருக்கும். விசுவாசங்கிறது அப்படி தான். அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால், அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல வேலை செய்யணும்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் அது அற்புதங்களை கொண்டு வரணும்னு சொன்னால், அதை பற்றிய போதனையை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். லைஃப் லாங் கேட்கணும். நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட மாதிரி நேற்று இந்த விஷயத்தில் கேட்டிருக்கேன் பாஸ்டர், ஏற்கனவே இதெல்லாம் தெரியும் பாஸ்டர், தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் செயல்படுத்த முடியாதபடி பிசாசு மூளையை குழப்பிடுவான் சில பேருக்கு.